Seivinai தோஷத்து மூலியமா ஆப்ரேஷன் பண்றது உண்மையா சாமின்னு கேட்டீங்கன்னா அது உண்மையான விஷயம். நமது ஆலயத்தில் நிறைய மக்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தீர்வு நம்ம அம்பாள் கொடுத்திருக்கா. அந்த எலும்பும் சாம்பலையும் ஒரு பானையில, சின்ன பானையில கொண்டு போய் ஆத்துல கரைப்பாங்களாமா. அந்த பானையை கொண்டுட்டு போய் எந்த நபருக்கு வந்து seivinai தோஷம் செய்யறாங்களோ அந்த நபருக்கு அந்த பானைக்குள்ள அவங்க சம்பந்தப்பட்ட முடியாக இருக்கலாம், போட்டோவாக இருக்கலாம், அந்த பானையில வைத்து அமாவாசை நாட்களில் அவர்களுக்கு வந்து seivinai தோஷம் செய்து செயற்கையாக அவங்க உடல்ல வந்து ஆபரேஷன் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா seivinai தோஷத்து மூலியமா ஆப்ரேஷன் பண்றது உண்மையா சாமின்னு கேட்டீங்கன்னா அது உண்மையான விஷயம். நமது ஆலயத்தில் நிறைய மக்கள் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தீர்வு நம்ம அம்பாள் கொடுத்திருக்கா. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா கருமாரி செய்வாங்க. அதாவது வந்து ஒரு பிரேதத்தை எரிச்சு அந்த எலும்பும் சாம்பலையும் ஒரு பானையில, சின்ன பானையில கொண்டு போய் ஆத்துல கரைப்பாங்களாமா. அந்த பானையை கொண்டுட்டு போய் அதை தண்ணியில போடாம ஓரத்துல போட்டுருவாங்க ஐயருங்க. அந்த பானையை கொண்டுட்டு போய் எந்த நபருக்கு வந்து seivinai தோஷம் செய்யறாங்களோ அந்த நபருக்கு அந்த பானைக்குள்ள அவங்க சம்பந்தப்பட்ட முடியாக இருக்கலாம், போட்டோவாக இருக்கலாம், அவங்க பயன்படுத்தக்கூடிய துணியாக இருக்கலாம், காலடி மண்ணாக இருக்கலாம், இது எதுவாக இருந்தாலும் கெட்ட மந்திரவாதிங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பானையில வைத்து அமாவாசை நாட்களில் அவர்களுக்கு வந்து seivinai தோஷம் செய்து செயற்கையாக அவங்க உடல்ல வந்து ஆபரேஷன் கொண்டு வந்து விட்டுருவாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா கை ஆபரேஷன், கால் ஆபரேஷன், வயிற்று பகுதியில் சில ஆபரேஷன், முதுகு பகுதியில் சில ஆபரேஷன், இந்த மாதிரி வந்து நிறைய ஆபரேஷன் வகைகள் உண்டு. அப்படி பார்க்கணும் அவங்க ஆஸ்பத்திரிக்கு போய் சொல்லுவாங்க டாக்டர், டாக்டர் இந்த மாதிரி எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப வலியாவே இருக்குது, ஊசி குத்துற மாதிரி குத்தியா இருக்கு, வலி தாங்க முடியல. டாக்டர் என்ன சொல்லுவாரு, போய் எல்லாம் டெஸ்ட் எடுத்துருவாங்க, ஸ்கேன் முதற்கொண்டு எல்லாம் டெஸ்ட் எடுப்பாங்க, இல்ல ஒண்ணுமே இருக்காது, நார்மலா இருக்கும். இவங்க நம்ம மக்களோட அந்த ஒரு தொல்லை தாங்காம எனக்கு எப்படியா சரி பண்ணுங்க சரி பண்ணுங்கன்னு சொல்றப்ப டாக்டர் என்ன அப்படின்னா சரி ஓகேன்னு கடைசியா பாக்குறப்ப அவங்க உடம்புல ஒண்ணுமே இருக்காது. அவங்க மெடிக்கல் செக்கப்பின் படி அவங்களுக்கு ஒரு ஆபரேஷன் நடக்கும். திடீர்னு பார்த்தா அந்த ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா இன்னும் அவங்களுக்கு அந்த வலி அதிகமாக இருக்கும். திருப்பி டாக்டர் போய் கேட்கிறப்ப அவங்க தூக்க மாத்திரை சத்து மாத்திரை எழுதி கொடுத்து போய் தூங்குன்னு அனுப்பி விட்டுருவாங்க, வேற வழி இல்ல. அப்படி பாக்குறப்ப அவங்களுக்கு வந்து இது வந்து முழுமையான seivinai தோஷம். இந்த seivinai தோஷமாகப்பட்டது நம்ம தமிழகத்திலே, தென் மண்டலத்திலே, கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி வளர்ந்த நகரங்களில் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி மாநிலங்களே அதிகமாக நடந்துட்டு இருக்கு. ஏன் வெளிநாட்டில் கூட அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இல்ல பாதிக்கப்பட்ட எத்தனையோ சகோதர சகோதரிகள், நமது சகோதரி திருநங்கை இவங்க அனைத்துமே நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து நம்ம ஆலயத்தில் வந்து நிவர்த்தி பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது மூலியமாக பாதிக்கப்பட்ட எந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, எந்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, நமது ஆலயத்துக்கு வாங்க, மிளகாயாகம் குருதி பூஜையில கலந்து கொள்ளுங்கள், பூஜை கலந்து பிரசாதம் பெற்று சொல்லுங்கள். நிச்சயமாக அம்பாள் வந்து இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு குருதி பூஜை மூலியமாக எரித்து பஸ்மமாக்கி குடிப்பா. இந்த மாதிரி seivinai தோஷமாக இருந்தால் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே நமது கோவிலில் வந்து சிறப்பு பூஜை செய்து கொடுத்து அதை நிவர்த்தி செய்து கொடுப்போம். அதே போல வந்து இனி எந்த சகோதர சகோதரிகளும் கவலை கொள்ள வேண்டாம். பில்லி சூனிய மாந்திரியத்தை பத்தி பயப்பட வேண்டாம். கெட்டவங்க யார் எது செய்தாலும் சரி, உங்களுக்கு நல்லது செய்ய நம்ம பகவதி அம்மா இருக்காங்க. நிச்சயமா உங்களையும் உங்க பிள்ளைகளையும் உங்க குடும்பத்தையும் காத்து அருள்பளிப்பா. இனி கவலை கொள்ள வேண்டாம். அம்மே நாராயணா.